அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு பிப்ரவரி மாசம் இருபத்தி மூணாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. கைப்படி அளவுக்கு கல்லுப்பும் ஒரே ஒரு மிளகும் இருந்தாலே போதும், ஓராயிரம் பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்தாலும் ஒரே நொடியில தீரும்னே சொல்லலாம். உங்ககிட்ட இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள் எல்லாமே உங்களை விட்டு அலறி அடிச்சு ஓடும். இருட்டுல இருக்கக்கூடிய உங்க வாழ்க்கை வெளிச்சத்துக்கு வரும். அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். பொருளாதாரத்துல எந்த ஒரு முன்னேற்றமும் கிடையாது. எப்பயுமே பண கஷ்டம் இருக்கு. கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை அடிக்கடி ஏற்படுது. இதற்கெல்லாம் என்னதான் முடிவுன்னு சொல்லி யோசிக்கிறவங்களுக்காகவே நம்ம சேனல்ல பணவரவுக்கு ஒன் மந்த் சேலஞ்சுக்கான வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அதாவது மார்ச் மாசத்துக்கான சேலஞ்சுக்கான வீடியோவை இப்பவே நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். இந்த வீடியோ நம்ம சேனல்ல ஸ்டார் லெவல்ல இருக்கக்கூடிய மெம்பர்ஸ்க்கு மட்டும்தான் கிடைக்கும். நம்ம சேனல்ல மெம்பரா ஜாயின் பண்றவங்களுக்கு மூணு லெவல்ல நான் பெனிஃபிட்ஸ் கொடுத்திருக்கேன். இதுல ஸ்டார் லெவல்ல இருக்கக்கூடிய மெம்பர்ஸ்க்கு இந்த மாதிரியான சேலஞ்சுக்கான வீடியோ, அதாவது பணவரவை அதிகரிக்கிறதுக்கான வீடியோ ஒவ்வொரு மாசமும் வரும். இந்த மாதிரியான வீடியோஸ் உங்களுக்கும் வேணும்னா நம்ம சேனல்ல ஸ்டார் லெவல்ல மெம்பரா ஜாயின் பண்றதுக்கு என்ன டீடைல்ஸுங்கிறத செக் பண்ணி பார்த்துட்டு மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நமக்கு ஞாயிற்றுக்கிழமை. இந்த ஞாயிற்றுக்கிழமை நாள் பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளை ஓட ஓட விரட்டக்கூடிய நாள்னே சொல்லலாம். கெட்ட சக்திகள் நம்மளை விட்டு போனாதான் நேர்மறை ஆற்றல் நமக்குள்ள நிறைஞ்சிருக்கும். அதாவது இறை சக்தி நமக்குள்ள இருக்கும். இப்படி இறை சக்தி இருக்கும்போது நாம செய்யக்கூடிய பரிகாரங்களுக்கும் வழிபாடுகளுக்கும் கை மேல பலன் கிடைக்கும். நிறைய பேருக்கு இந்த பரிகாரம் பலன் கொடுக்காததுக்கான முக்கியமான காரணங்கள்ல முதல் காரணமா அமையக்கூடியது இந்த கெட்ட சக்திகள் தான். அந்த வகையில ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை நாள்லையும் அமாவாசை நாள்லையும் நம்ம கிட்டையும் நம்ம வீட்லயும் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளை நாம வெளியில தள்ளணும். இந்த மாதிரி செய்யும் போது நிச்சயமா நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். நல்ல ஒரு பாசிட்டிவான எண்ணத்தோட நிம்மதியாவும் சந்தோஷமாவும் நமக்கு வாழ்க்கை அமையும். அந்த வகையில ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை நாள் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான நாளா இருக்கு. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் இப்ப நான் சொல்ல போற பரிகாரத்தை செய்யணுமான்னு கேட்டீங்கன்னா இன்னைக்கு இந்த ஞாயிற்றுக்கிழமை நாள்ல மட்டும் இந்த பரிகாரத்தை நீங்க செஞ்சாலே போதும்.
மத்தபடி அடுத்தடுத்த ஞாயிற்றுக்கிழமைகள்ல அந்த நாளுக்கு தகுந்த மாதிரியான கண் திருஷ்டிகளையும் கெட்ட சக்திகளையும் நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டத்தையும் போக்கக்கூடிய பரிகாரங்களை நான் உங்களுக்கு தொடர்ந்து சொல்றேன். ஏன்னா அந்தந்த நாளுக்குரிய பரிகாரங்களை செய்யும் போது நிச்சயமா அது நமக்கு கை மேல பலன் கிடைக்கும். சரி, இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க வீட்டுல இருந்து மட்டும்தான் செய்யணும். மத்தபடி நமக்கு வேற எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே இந்த பரிகாரத்துக்கு கிடையாது. இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு நமக்கு தேவைப்படும். இந்த கல்லுப்புல மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யறாங்க. அதே சமயம் இந்த கல்லுப்புக்கு நம்ம கிட்ட இருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகளை நீக்கக்கூடிய தன்மை ரொம்பவே அதிகம்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம நல்ல நேர்மறை ஆற்றலையும் இந்த கல்லுப்பு நமக்கு ஈர்த்து கொடுக்கும். அந்த வகையில கல்லுப்பை பயன்படுத்தி நாம செய்யக்கூடிய பரிகாரங்கள் எல்லாருக்குமே கை மேல பலனை கொடுக்குது. அடுத்ததா இந்த பரிகாரத்துக்கு ஒரே ஒரு மிளகு நமக்கு தேவைப்படும். இந்த மிளகுக்கு விஷத்தை முறிக்கக்கூடிய தன்மை இருக்கு. அதனாலதான் ஆன்மீக ரீதியாவும் மருத்துவ ரீதியாவும் இந்த மிளகுக்கு முக்கிய பங்கு இருக்குன்னே சொல்லலாம். அந்த வகையில நமக்கு இருக்கக்கூடிய கண் திருஷ்டிகளையும் கெட்ட சக்திகளையும் நீக்கிறதுக்காக இந்த ஒரு மிளகை இந்த பரிகாரத்துக்கு நாம பயன்படுத்த போறோம். நீங்க புதுசா கடையில இருந்து மிளகு வாங்கிட்டு வரணுங்கிற அவசியம் கிடையாது. இப்ப நார்மலா சமையலுக்கு பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய மிளகுல இருந்து ஒரே ஒரு மிளகை நீங்க எடுத்துக்கோங்க. இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். அடுத்ததா எழுதுறதுக்கு நமக்கு பேனா, sketch pen, marker, glitter pen, ball point pen இதுல ஏதாவது ஒண்ணு தேவைப்படும். ப்ளூ கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, அப்படி இல்லைன்னா பிளாக் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா இருந்தாலே இந்த பரிகாரத்துக்கு போதுமானது. சரி, இப்போ இந்த பரிகாரத்தை இன்னைக்கு எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா, சாயங்காலம் ஆறு மணிக்கு மேல நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்துல நீங்க எப்ப வேணாலும் செய்யலாம். இந்த பரிகாரம் நீங்க உங்களுக்காகவும் செய்யலாம், உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காகவும் செய்யலாம். எப்பயுமே இந்த மாதிரி திருஷ்டி சுத்தக்கூடிய பரிகாரங்கள் நம்ம வயசுல விட பெரியவங்களுக்கு நாம திருஷ்டி சுத்தக்கூடாது. அதாவது நம்ம வீட்டுல நம்ம கணவர் நம்மளை விட வயசுல பெரியவங்களா இருப்பாங்க, அவங்களுக்கு நாம சுத்தக்கூடாது. நம்ம கணவர் நமக்கு திருஷ்டி சுத்தலாம். அதே மாதிரி உங்க கணவருக்கு திருஷ்டி சுத்தணும்னு நினைச்சீங்கன்னா ஒண்ணு அவருக்கு அவரையே திருஷ்டி சுத்திக்க சொல்லி சொல்லுங்க. அப்படி இல்லைன்னா உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பெரியவங்க யாரையாவது உங்க கணவருக்கு திருஷ்டி சுத்த சொல்லி சொல்லுங்க. இத மட்டும் நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல முகம் கை காலை கழுவிட்டு வந்து உங்க வீட்டுல அமைதியான ஒரு இடத்துல நீங்க உட்கார்ந்துக்கோங்க.
உங்க குலதெய்வத்துக்கிட்ட உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாத்தையும் சொல்லி அந்த கஷ்டத்துக்கான தீர்வு கிடைக்கணும், இதுக்கு காரணமா இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள் எல்லாமே வெளியேறணும் அப்படின்னு சொல்லி மனசுருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இந்த கெட்ட சக்திகள்ங்கிறது இன்னைக்கு நமக்கு கண் திருஷ்டிகள் மூலமா வரலாம். அடுத்தவங்களோட பொறாமை பார்வை, இன்னும் சொல்ல போனா ஏக்க பார்வையினால கூட நமக்கு கெட்ட சக்திகள் வரும், அதாவது கண் திருஷ்டி வரும். அதே மாதிரி இன்னும் ஒரு சிலர் மத்தவங்களுக்கு சாபம் விடுவாங்க. இது எல்லாமே நமக்கு ஒரு கஷ்டத்தை தான் ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த பில்லி, சூனியம், ஏவல் இது எல்லாமே கெட்ட சக்திகள் தான். இப்படி உங்க குலதெய்வத்துக்கிட்ட இந்த மாதிரியான கெட்ட சக்திகள் எல்லாமே உங்களை விட்டு வெளியேறணும்னு சொல்லி மனசுருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. அடுத்ததா இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய நம்பரை உங்க இடது கையில மணிக்கட்டு பகுதியில எழுதிக்கோங்க. இந்த நம்பர் பாத்தீங்கன்னா நம்ம சேனல்ல பல பதிவுகள்ல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நமக்கு இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளை நீக்கக்கூடிய பவர்ஃபுல்லான ஹீலிங் கோடு தான் இது. அந்த நம்பர் என்னன்னு இப்ப நானும் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன், ஸ்கிரீன்லயும் தெரியும். Six nine nine zero zero. இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன், ஆறு ஒன்பது ஒன்பது சைஃபர் சைஃபர். இப்ப நான் சொன்ன மாதிரி ஒவ்வொரு நம்பரையும் தனித்தனியா சொல்லிக்கிட்டே உங்க இடது கையில மணிக்கட்டு பகுதியில நீங்க எழுதிக்கோங்க. வாட்ச் கட்டக்கூடிய இடத்துல எழுதிக்கோங்க. இப்படி எழுதினதுக்கு அப்புறமா உங்க கையில ஒரு கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பையும் ஒரே ஒரு மிளகையும் வச்சுக்கிட்டு உங்க வீட்டுல இருக்கிறவங்கள, உங்களோட வயசுல சின்னவங்கள ஹால்ல கிழக்கு பார்த்த மாதிரி உட்கார சொல்லி சொல்லுங்க. இப்ப இடது கையில நீங்க நெகட்டிவிட்டியை ரிமூவ் பண்றதுக்கான நம்பரை எழுதி அதே இடது கையில தான் கல்லுப்பையும் மிளகையும் வச்சிருக்கீங்க. இப்போ உங்க வீட்டுல இருக்கிறவங்கள உட்கார சொல்லிட்டு நீங்க அவங்களுக்கு சுத்தி போடுங்க. முதல்ல இடது பக்கத்துல இருந்து வலது பக்கமா மூன்று முறை சுத்துங்க. அடுத்ததா வலது பக்கத்துல இருந்து இடது பக்கமா மூன்று முறை சுத்துங்க. இந்த மாதிரி சுத்திட்டு மேல இருந்து கீழே மூன்று முறை ஏத்தி இறக்குங்க. இதுக்கப்புறமா அவங்கள எந்திரிச்சு கை காலை உதற சொல்லிட்டு முகம் கை காலை கழுவிட்டு மற்ற வேலைகளை பார்க்க சொல்லி சொல்லுங்க. இதே கல்லுப்பையும் இதே மிளகையும் பயன்படுத்தி, அதாவது மத்தவங்களுக்கு சுத்தினதுக்கு அப்புறமா அதே மிளகையும் கல்லுப்பையும் உங்க கையில வச்சுக்கிட்டு உங்க தலையையும் இப்ப நான் சொன்ன மாதிரி நீங்க சுத்திக்கோங்க. இந்த கல்லுப்ப நீங்க தண்ணீர்ல கரைச்சு விட்டுருங்க. மிளக கால்படாத இடத்துல ஓரமா போட்டுருங்க. கல்லுப்ப தண்ணீர்ல கரைச்சிட்டு நீங்க கிச்சன் சிங்க்ல ஊத்தி விட வேண்டாம். உங்க வீட்டுக்கு வெளிப்பக்கத்துல நீங்க ஊத்தி விட்டுருங்க. அப்படி இல்லைன்னா உங்க வீட்டுல பாத்ரூம்ல கூட கால்ல மிதிப்படாத மாதிரி ஃபிளஷ் பண்ணி விட்டுருங்க.
அதாவது டாய்லெட்ல ஊத்திட்டு ஃப்ளஷ் பண்ணி விட்டுருங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். இந்த பரிகாரத்தை செஞ்சு முடிச்ச உடனேயே நல்ல ஒரு நிம்மதி உங்க மனசுல இருக்கும். அதே மாதிரி இன்னைக்கு நைட்டு நல்ல ஆழ்ந்து நீங்க தூங்குவீங்க. அதாவது நல்ல தூக்கம் உங்களுக்கு இருக்கும். இது மூலமாவே இந்த பரிகாரம் உங்களுக்கு பலன் கொடுக்குதுங்கிறத நீங்களே தெரிஞ்சுக்கலாம். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.